தொடர்ந்து உயர்ந்து வந்த தங்கத்தின் விலையானது கடந்த சில தினங்களாக சற்றே சரிவை சந்தித்து வந்த நிலையில் நேற்று தங்கத்தின் விலையானது கணிசமாக உயர்ந்தது. அதைத் தொடர்ந்து இன்றும் தங்கத்தின் விலையானது அதிரடியாக உயர்வை சந்தித்துள்ளது. சென்னையில் இன்று ஆபரண தங்கத்தின் விலையானது சவரனுக்கு 5040 ரூபாய் அதிகரித்து ஒரு சவரன் தங்கமானது 1,19,200 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல கிராமுக்கு 630 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் தங்கத்தின் விலையானது 14,900 ரூபாயாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. தங்கத்தின் விலையேற்றத்தை தொடர்ந்து கடந்த சில தினங்களாக கடும் சரிவை சந்தித்து வந்த வெள்ளியின் விலையானதும் இன்று சற்றே அதிகரித்துள்ளது. சென்னையில் சில்லறை வர்த்தகத்தில் வெள்ளியின் விலையானது இன்று கிராமுக்கு 20 ரூபாய் அதிகரித்து ஒரு கிராம் வெள்ளியின் விலையானது 320 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. அதேபோல கிலோவுக்கு 20,000 ரூபாய் அதிரடியாக வெள்ளியின் விலை அதிகரித்துள்ளதால் ஒரு கிலோ வெள்ளியின் விலை 3,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கடந்த சில தினங்களாக தங்கத்தின் விலையானது சற்றே சரிவை சந்தித்து வந்த நிலையில் நேற்றும் இன்றும் தங்கத்தின் விலையானது கணிசமாக அதிகரித்துள்ளது மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.